Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இந்த குரு வாரிசு அன்பர்கள் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பகவான் இருக்கார். அதனாலதான் வந்து குரு வாரிசு அன்பர்களே நம்ம சொல்றோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மாத பலன். இந்த குரோதி வருடம் பிறந்து இந்த குரோதி வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன், சித்திரை மாத பலன் பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன். தமிழ் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது, என்னென்ன அசுபமான நிகழ்ச்சிகள் வருது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நாள், கெட்ட நாள், கரி நாள், இது எல்லாமே வந்து தொடர்ச்சியா பார்க்க போறோம். இந்த தமிழ் மாசம் வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முகூர்த்த நாட்கள் மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியம் பண்ணணும், ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முகூர்த்த நாள்கள் தான் தேவைப்படுது. இந்த முகூர்த்த நாள்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2/6/2024 இங்கிலீஷ். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல வந்து 20ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 30ஆம் தேதி, இந்த 4 முகூர்த்தங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மெயினான முகூர்த்தமா இருக்கு. இந்த முகூர்த்தத்தை வந்து நல்ல ஒரு காரியத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயினா வந்து வைகாசி விசாகம் வருது. இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப விசேஷமான, வைகாசி மாசத்திலேயே விசாகம் நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒண்ணு. அதுலயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அக்னி நட்சத்திரம்னா கத்திரி வெயில் சொல்றோம்ல, இந்த கத்திரி வெயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 27 நாட்கள் ஓடுது. சித்திரை மாதம் 21ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. அதாவது 4/5/2024 ஆரம்பிச்சு வைகாசி அதாவது வந்து 18ஆம் தேதி முடியுது. 31/5/2024 இந்த கத்திரி வெயில் முடியுது. கிட்டத்தட்ட 27 நாட்கள் இது நடைமுறையில இருக்கு. இது கத்திரி வெயில்ல வந்து வெயிலினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 22ஆம் தேதி வருது. வைகாசி மாதம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம். இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த குரோதி வருஷத்துல வந்து வைகாசி மாசம் 1ஆம் தேதி, இந்த 1ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதிக்குள்ள ஒவ்வொரு ராசிக்குமே, அதாவது 12 ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அப்படின்னாலே ஒரு தனித்தன்மையை கொண்டவர்கள். ஏன் அப்படின்னா இந்த ராசியினுடைய சிம்பிள் பாருங்க, கும்ப கலசம். இந்த கும்ப கலசம் எங்க இருக்கும்? கோவிலினுடைய உச்சியில மேல இருக்கும். அதுக்கு என்ன பலனோ, அவங்களுக்கு அதுக்கு என்ன மரியாதையோ, அந்த சுயமரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள். அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாத பலனானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இந்த வைகாசி மாதம் தமிழ் மாதத்துல நம்ம வைகாசி 1ஆம் தேதின்னு சொல்றோம் அப்படின்னா அதுல ஆங்கில மாதம் பாதி வந்துடும். அப்போ இதுல என்ன ஆங்கில மாதத்துலையும் சரி தமிழ் மாதமா இருந்தாலும் என்ன பலன் நடக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த கும்பராசியை பொறுத்தவரை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜென்மச்சனி. 100% சனியினுடைய தாக்கம் உண்டு. எல்லாருக்கும் நல்ல விஷயமாவே நடந்துரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. எல்லாருக்கும் நடக்கிறதெல்லாம் கெட்ட விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவரவருடைய வாழ்க்கையில என்ன கர்ம வினையோ அதை அனுபவிக்க பிறந்தவர் தான் சனி பகவானுடைய வேலை. அவரவருடைய நிலையை அவரவருடைய கர்ம வினையை அனுபவிக்க பிறந்திருப்பாங்க. அதை அனுபவிக்க வைக்கிறது சனி பகவானுடைய வேலை. அப்ப இதுல லாபங்கள், நஷ்டங்கள், இன்பங்கள், துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சு தான் தீரணும். அதுல மாற்றமே வராது. என் வாழ்க்கையில நான் இது மாதிரி கஷ்டப்பட்டதே இல்லைன்னு சொல்றதுக்கானது இந்த சனியினுடைய தாக்கத்துல ஒரு சிலர் சொல்லுவாங்க. நல்லா வாழ்ந்திருப்பாங்க, வாழ்ந்த விஷயங்கள் அப்படியே லோ லெவலுக்கு வரும். இல்ல நல்லாவே இல்லாம கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுக்கு சனீஸ்வரனுடைய தாக்கம் வரும், வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டு இருப்பாங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு மாற்றங்கள் இருக்காது, அவரவருடைய விதியை பொறுத்து. விதி ஜாதகம், ஜனன ஜாதகம், அவருக்கு என்ன இந்த கிரகங்கள் பிறக்கும் பொழுது எழுதுறது தான் ஜனன ஜாதகம். அந்த ஜனன ஜாதகத்தில் கிரகங்களுடைய அடிப்படையில நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னு அந்த கிரகங்களுடைய அடிப்படை பிரதிபலிப்பு தான் நம்மளுடைய உடம்புள்ள மாற்றங்கள் உண்டு பண்றது. இந்த கிரகங்கள் பிரபஞ்சத்துல எந்த கிரகங்கள் என்னென்ன மாற்றங்கள் உருவாகுதோ அந்த மாற்றங்கள் நம்ம உடம்புல உண்டு. பஞ்சபூத தன்மைகளை தான் இயங்குது. அப்ப அந்த பஞ்சபூத தன்மையாகப்பட்டது கிரகங்களுக்கும் கட்டுப்பட்டது தான், கிரகங்களுடைய அடிப்படையில தான் நடக்குது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில், விதி ஜாதகத்தில் எந்த கிரகம் சாதகமாக உள்ளது, எந்த கிரகம் பாதகமாக உள்ளதுங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஜனன ஜாதகம். நடைமுறையில இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில, அதாவது இப்ப சதய நட்சத்திரம் நடக்குது, ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் உங்களுக்கு எங்க இருந்து நடத்துறாரு, அதனுடைய நிலை எப்படி இருக்கும், நல்லதா மாறுமா கெட்டதா மாறுமா, இதுதான் தசாபுத்தி. அப்ப இந்த கிரகங்களுடைய அடிப்படையில கோச்சார பலன். இன்னைக்கு கிரகங்கள் எங்க மாறுது, இந்த மாறக்கூடிய கிரகங்கள் நமக்கு நல்லதா பண்ணுமா கெட்டதா பண்ணுமா, இது கோச்சார பலன். விதி, மதி, கதி இதை நம்ம சொல்றோம். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மூணுலையுமே நமக்கு நல்லது நடக்காமையும் போகாது, கெட்ட விஷயங்கள் நடக்காமையும் போகாது. மாறி மாறித்தான் வரும் வாழ்க்கை. அப்ப இந்த வாழ்க்கையில இந்த வைகாசி மாதமாகப்பட்டது உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 2க்கும் 11க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடமான சகோதர ஸ்தானத்தில் இருந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி அங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 12ஆம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கிறாரு. அப்போ உங்களுடைய 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி கிடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஒரு வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அதாவது ஜனன உறுப்புகள், இதெல்லாமே வந்து ஒருத்தருக்கு பாதிப்புல இருக்குன்னா அது நல்லதா மாறும். ஒரு சிலருக்கு பாதிப்புகளும் வரும். அது நல்ல அவருடைய கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து. அப்ப இந்த 8ஆம் இடத்தை பார்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அது ஒண்ணு. அடுத்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் சூரியனோட சேர்ந்து, சுக்கிரனோட சேர்ந்து, புதனோட சேர்ந்து, குருவோட சேர்ந்து பார்க்கிறார். முற்றிலும் சுபரான தேவ குருவான குரு பகவான் அசுர குருவான சுக்கிரனுடன் இணைந்து, புதனுடன் இணைந்து, சூரியனுடன் இணைந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எந்த விதத்திலும் தொழில்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தொழிலாகப்பட்டது உயர்வை சந்திக்கும். தொழிலில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில் பண்ணவர் இன்னொரு தொழிலை சேர்த்து தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழிலை டெவலப் பண்றதுக்கான வாய்ப்பு, தொழிலில் இரட்டிப்பு வருமானங்கள், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளிநாடு, இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதன் மூலியமா வெற்றி வாய்ப்பை தேடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. 4ஆம் இடமும் வேலை செய்யும் மறைமுகமா, வீடு சம்பந்தமா, வண்டி வாகனம் சம்பந்தமா, தாயினுடைய உடல்ல மாற்றங்கள் சம்பந்தமா இது வேலை செய்யும். நீ 4ஆம் இடம் வேலை செஞ்சா 8ஆம் இடமும் வேலை செய்யும். அப்ப மறைமுகமா இந்த இடங்கள்லாம் வேலை செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் தான் உருவாகும், எந்த விதமான குறைபாடு இருக்காது. அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த கும்பராசிக்கு ஜென்மச்சனியாகவே இருந்தாலும், அவங்களுடைய ஜென்மச்சனியினுடைய தாக்கம் இருந்தாலும், அவங்களுக்குடைய மற்ற இடங்களை பார்க்கக்கூடிய பார்வையினால் நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. ஏதேனும் ஒரு வகையில நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொது பலன் மட்டுமே. அவரவருடைய ஜனன ஜாதகத்தை, விதியினுடைய அம்சம், அவருடைய கர்ம வினையை பொறுத்துத்தான் அவருடைய நல்லது கெட்டதை தீர்மானிக்க முடியும். அது அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க நல்லதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு சொல்லக்கூடிய பொதுவான பலன் இந்த குரோதி வருஷத்துல வைகாசி மாதமாகப்பட்டது ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகுது. தொழில் மூலியமா, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு மூலியமா, இந்த 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால நல்ல வாய்ப்புகளே உருவாகுது. சரி, இந்த கும்ப ராசியில முதலா முதலா வர்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் 2 பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அவிட்ட நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த வைகாசி மாசத்துல விசாகம் வரும் பொழுது, வைகாசி விசாகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 22ஆம் தேதி வருது. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். செவ்வாயினுடைய அதிதேவதை தான் முருக பகவான். அவர் தான் இந்த கலியுக வரதனை. அவரை வந்து பிடிங்க. ஆறுபடை வீடுகள்ல எந்த வீடாவது ஒருத்தருக்கு செட் ஆகும். எல்லா கிரகத்தினுடைய அடிப்படையிலையும் சரி, எல்லா ராசிக்குமே சரி, ஆறுபடை வீடுகள்ல யாரா எல்லாமே பழனிமலையா எல்லாத்துக்கும் செட் ஆகாது. திருச்செந்தூரா எல்லாருக்கும் செட் ஆகாது. ஏதேனும் ஒரு வீடுகள் கண்டிப்பாக ஆறுபடை வீடுகள்ல உங்களுக்கு செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுடைய பக்கத்திலேயே இருந்தாலும் சரி, முருகன் கோயில் இருக்கா, வைகாசி மாசமா விசாக நட்சத்திரமா சாமியை கும்பிட்டுருங்க, அவருக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணிருங்க, நல்லது நடக்கும், எந்த விதமான குறைபாடு இருக்காது இந்த வைகாசி மாசத்தை பொறுத்தவரை. அடுத்து வந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் உங்களுக்காக தனஸ்தானமான வாக்குஸ்தானத்துல இருக்காரு, செவ்வாயும் இருக்காரு. கொஞ்சம் உங்களுடைய பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே கொஞ்சம் நிதானமா பேசணும். இல்லை அப்படின்னா அதுல ஒரு பிரச்சனை வர்றதுக்காக காத்துக்கிட்டு கூட இருக்கும். ராகும் செவ்வாயும் ஒன்னாக இணையும் பொழுது ஒரு சில ரெண்டுமே யுத்தக்காரர்கள். யுத்தத்துல வந்து எந்த கிரகங்கள் அதிக டிகிரி வாங்குதோ அது பலமா இருக்கும். எந்த கிரகம் டிகிரி கம்மியா வாங்குதோ அது பலவீனமா இருக்கும். பலவீனமாக இருக்கக்கூடிய கிரகம் பலத்தை இழக்கும். இந்த அதிக டிகிரி வாங்கினது பலமாக அமையும். அப்போ இவருடைய வேலையை அவர் தான் பிடிங்கி செய்வார். செவ்வாயுடைய வேலையை குரு ராகு ஜெயிச்சா ராகு செய்வார், செவ்வாய் ஜெயிச்சா செவ்வாய் செய்வார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு நிதானமான பேச்சுவார்த்தைகள்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் கொஞ்சம் மேலோங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் இந்த சதய நட்சத்திரத்தை பொறுத்தவரை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். ஒரு சிலர் வந்து நமக்கு கமாண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து ஒரு சாவக்கேடான நட்சத்திரம், என் வாழ்க்கையில நான் பிறந்ததுல இருந்து இந்நேரம் வரைக்கும் ஒரு நல்ல விஷயத்தை அனுபவிச்சதே இல்லை, அப்படின்னு ஒரு 2-3 கமாண்டுகள் நான் பார்த்துருக்கேன். அந்த கமாண்டுகளை பொறுத்தளவுக்கு இருக்கலாம், அப்படி கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் உங்களுடைய கர்ம வினையில் நீங்க செய்த லாப புண்ணியங்களில் உங்களுடைய முன்னோர்கள் செய்த வினையும் நீங்கள் செய்த வினையும் எல்லாமே சேர்ந்ததுதான் கர்ம வினை. அந்த கர்ம வினைகள் நல்லது இருக்குது அப்படின்னா எந்த விதமான தவறுகள் அதுல நடக்காது. கர்ம வினையில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்கு, தோஷங்கள் இருக்கு, தோஷம் நிவர்த்தி பண்ணணும், தோஷங்கள் நிவர்த்தி பண்ணா மாறுமா அப்படின்னா கண்டிப்பா மாறும். உங்களுடைய வாழ்க்கையில முன்னோர்களுக்கு அந்த திதியை கொடுங்க. முன்னோர்களுடைய இறந்த முன்னோர்களுக்கு கரெக்டான நேரங்கள் பார்த்து திதி. இறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தராயண காலம் தட்சிணாயன காலம்னு ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டுல வந்து உத்தராயண காலத்துல இறந்தவங்களுக்கு தை அமாவாசையிலையும் தட்சிணாயன காலத்துல இறந்தவங்களுக்கு ஆடி அமாவாசையிலையும் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். முன்னோர்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும் போது உங்களுக்கு பித்ரு தோஷங்களா இருக்கட்டும், முன்னோர்களுடைய சாபக்கேடா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே ஒரு சாதகமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தை பேருவே இல்லாட்டியும் அதன் மூலியமா ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட உண்டு. அவரவருடைய விதி ஜாதகத்தில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதை வந்து எப்படி அதை தீர்க்கிறதுக்கான வழி உண்டுன்னு ஒன்று இருக்கு. ஒன்று நல்லது இல்லை அப்படின்னா அதை நல்லதா மாத்துறது எப்படி, சாதகமா பயன்படுத்திக்கிறது எப்படி, அதை ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா மாறும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவான் வந்து உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல இருக்காரு. 4ஆம் இடத்துல இருந்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய பார்வையில நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணுவாரு. குரு பகவானுடைய நட்சத்திரமான அந்த புரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப அமைதி குணம் கொண்டவர்கள், அடாதுடி பண்ணாம ஒரு சாதனையை செய்யக்கூடியவர்கள். சாதனைகளே செஞ்சாலும் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பலம் பொருந்தியவர்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த கும்பராசியினுடைய மகிமை அப்படி. அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த மாத பலன்கள்ல இந்த வைகாசி மாத பலன் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அதை நல்லபடியா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.